ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து தண்ணி பிடிச்சேன், துணி துவைச்சேன், அதில் என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து மாவு வாங்கி வச்சுருந்தேன், தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டுட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் தூங்குறாரு. காப்பி போட்டு தேங்காய் சட்னி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. காலையில் 10 மணி ஆயிடுச்சு. 10 மணிக்கு மேலே ஒருத்தவங்க வாங்க, நாங்கள் முருங்கைக்கீரை மரம் வெட்டுறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. சரின்னு அவங்க போயாச்சு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு இருந்தார். வந்ததுமே 12:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பாடு செய்யலை. நான் எப்படா சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை நிறைய எடுத்துகிட்டு வந்து ஆட்டுக்கு போட்டுட்டு பாதியை, அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சமைக்க வச்சுட்டு உருகி பாதியை வந்து பையில் போட்டு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சோண்டு பொரிக்கலாம்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு காரக்குழம்பு வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக வெண்டைக்காயெலாம் வெட்டி வேகமாக அதையும் வெட்டலைன்னு சொல்லிவிட்டு அது காரக்குழம்பு வச்சுருவோம். எங்கள் வீட்டுக்காரர் என்ன குழம்பு வைக்கணும்னு கேட்டால் காரக்குழம்பு வை வெண்டைக்காய் வச்சு அப்படின்னாரு. சரி காரக்குழம்பு வச்சுட்டு அவருக்காக எனக்கு மட்டன் குழம்பு கொஞ்சோண்டு இருந்துச்சு, காரக்குழம்பு இருந்துச்சு, தயிர் இருந்துச்சு, பழைய சாம்பார் வேறு கிடந்துச்சு. இதெல்லாமே போட்டு மதியானம் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் கீரையும் பொரிச்சுக்கிட்டோம் நாங்கள். கீரையும் பொரித்து சாப்பிட்டாச்சு. மாட்டுக்கு கொண்டு கொலையும் போட்டுட்டு வந்தாச்சு. இந்த மாட்டுங்களுக்கெல்லாம் தீவனம் வைக்கணும், இனிமேல் போகணும். இந்த வேலையை சரியாக இருக்குது நம்மளுக்கு. அதனால் வேகமாக சமைச்சு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்து உருகிக்கிட்டே அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். செம்பருத்தி பூ கொண்டுட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் கை கால்லாம் வலிக்குது, சதை வந்து பிடிக்குது, நைட்டில் தூங்கையிலலாம் சதை பிடிப்பாக இருக்குது எனக்கு. நைட்டில் ரொம்ப வலி வருது, சதை வந்து கண்டக்கால் சதையெல்லாம். அதனால செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு வந்து ஒரு 2-3 செம்பருத்தி பூ சாப்பிட்டுட்டேன். அதில் வந்து நிறைய சத்து இருக்குதுங்கிறதுனால இந்த மாதிரி வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் 2-3 எடுத்துகிட்டு வந்து ஒத்த செம்பருத்தி தான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டேன் நான். சாப்பிட்டுட்டு மிச்ச செம்பருத்தியும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தி கிடச்சிச்சின்னா நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க அது. ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி ஹார்ட்டு வந்து ரொம்ப படபட படபட படபடன்னே இருக்கும். அதனால ரொம்ப படபட அப்படியே ஒரு மாதிரி இருதயம் படபடபடன்னு ஒரு மாதிரியாகவே இருக்கும். அப்போ நான் சாப்பிட்டது வந்து இந்த செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி பூ தான் எடுத்து காலையில் எடுத்து அலசிட்டு தண்ணியில் அதை கீழே உள்ள காம்பு எல்லாமே எடுத்து போட்டு அதை சாப்பிட்ருவேன் நான்.
சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வந்து அந்த படபடப்பு டெய்லியுமே இருக்கிற படபடப்பு நின்றுச்சு. அப்புறம் தான் தொடர்ந்து இதை சாப்பிட ஆரம்பிச்சு. இந்த செம்பருத்தியில் வந்து இவ்வளோ அயன் சத்து இருக்கான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு இப்போ செம்பருத்தி பூ ஒரு வீட்டில் பார்த்தேன். அப்போ எனக்கு கால் வலி இருக்குது கொஞ்சம். நைட்டில் தூங்கினோன்னா காலை வந்து பிடிக்குது, அப்படியே சதையை பிடிச்சி ரொம்ப வலி உயிரே போகுது. கால் நீட்டவே முடியாது, எந்திரிக்கவே முடியாது. நைட்டில் திடீர்னு தூங்கிக்கிட்டு இருக்கையில அந்த வலி வரும் எனக்கு. அப்புறம் நான் என்ன செய்கிறது சொல்லுங்கள்? யார்கிட்ட சொல்லவா முடியும் அந்நேரத்துக்கு? அது கொஞ்சம் நாளாகவே இப்போ இந்த மாதிரி இருக்குது, சத்து குறவுனால தான் வருதுங்கிறாங்க. அப்புறம் மாட்டுக்கு தண்ணி வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக மாடுங்களுக்கு தண்ணி வைக்க கிளம்பியாச்சு.